Hi friends, welcome to Santhosh Vlog. வாங்க, இங்கே பாருங்க, இங்கே ஒரு ரயில்வே ட்ராக் இருக்குது. நீங்கள் சின்ன வயசுல இந்த மாதிரி உங்கள் கம்பி இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, ரயில் போகுது பார்த்தீங்களா, அதெல்லாம் நடந்து போயிருப்பீங்களாம். சில பேர் அது மாதிரிலாம் போயிருக்க மாட்டீங்க. நாங்களாம் போயிருக்கோம் சின்ன வயசில். அதுவும் நாங்களாம் சின்ன பசங்க சேர்ந்துட்டு இதில் டாஸ்க் போட்டு யார் கீழே விழாமல் போகிறாங்கன்ட்டு அதெல்லாம் ஒரு ஜாலியாக போவோம். அந்த காலத்துலாம் ஒரு ஜாலியாக இருந்தது அப்போது ஒரு லைஃப்பில். இப்போ வாங்க, இப்போ ட்ரை பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ தூரம் நடக்க முடியுது அப்படின்ட்டு. இந்த கொஞ்சம் தொலைவு என்ன ரயில் ஒரு டைம் ஆச்சு, வாங்க இப்படியே நடந்து போகலாம். இப்படி பேலன்ஸ் பண்ண முடியலைங்க, ஆடுது, அதான் கட்டமாக நடந்து போகிறதுக்கு. பாருங்க, இந்த மாதிரி நீங்கள் எத்தனை பேர் போயிருப்பீங்க உங்கள் லைஃப்பில்? அதாவது சின்ன வயசில் இருக்கும்போது இது மாதிரி ரயில்வே ட்ராக்கில், அதாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்துட்டு அப்படி போயிருந்தீங்களா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்க, எவ்வளோ எவ்வளோ போயிட்டுருக்கு. இது ஒரு ப்ராக்டிக்ஸ் மாதிரி தான், ப்ராக்டிக்ஸ் ஒரு ப்ராக்டிக்ஸ் மாதிரி தான். பாருங்க, நடக்க முடியல, இந்த பக்கம் இந்த பக்கம் டான்ஸ் ஆடிட்டு இருக்கேன். எப்படி சொல்கிறது, நாம் நடக்கிறத எடுத்து ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து போடலாம். ஆனால் பட்டு நானே அங்கே கேமராமேனு எல்லாமே நானே இருந்தால் என்ன பண்ண முடியும்? அதனால் உங்களுக்கு அதனால் தெரியாது எப்படி நடக்கிறதுன்ட்டு. இங்கே பாருங்கள், இந்த கால் இருக்கு இல்லைங்களா, இந்த காலை வந்து கட்டமாக அப்படி வச்சுக்கணும். அடுத்த கால் இது மேலே வச்சுக்கணும். அவ்வளோதாங்க. அப்படியே கீழே விழாமல் போகணுங்க. இதாங்க டாஸ்க்கு. எவ்வளோ எவ்வளோ தூரம் போக முடியுமோ அவ்வளோ தூரம் போகணும். இங்கே வேறு ஆடுது வேறு. இங்கே பாருங்க, அவன் சொல்கிறது நாங்களாம் ஒரு அந்த இது வச்சுக்குவோம், என்னடா அவ்வளோ தூரம் ஒரு லொக்கேஷன் அந்த மாதிரி, நம்ம உங்கள் லொக்கேஷனுக்கு தான் அந்த மாதிரி வாயால் வாயோரத்துக்கு இது பார்த்துக்கோங்க. உங்கள் லொக்கேஷன் அந்த மாதிரி உங்கள் மஞ்சள் கலர் போர்டு இருக்குதா தெரியுதுங்களா? ஆ, அந்த அளவுக்கு யாரா கீழே விழாமல் போகணும் அப்படின்ட்டு நாங்கள் ஒரு டாஸ்க் வச்சுக்குவோம். யார் விழாமல் போகிறாங்களோ அவங்க தான் வின்னரு. இங்கே பாருங்க, பக்கம் போயிட்டே இருக்கிறோம். பக்கம் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அந்த பக்கம் அந்த பக்கம் காலு கீழே போனாலும் இந்த பக்கம் இந்த பக்கம் ஆடுது பார்த்துக்கோங்க. பேலன்ஸ் பண்ண முடியல. அதுவும் அதுவும் செப்பல் போட்டு நடந்துட்டு இருக்குங்களா, செப்பல் போட்டு தான் நடக்கணும். ஏன்னா செப்பல் இல்லாமல் இருந்தாலும் ஓரளவுக்கு பேலன்ஸ் பிடிக்கும். இங்க வா, ஐயோ இந்த இந்த பக்கம் இந்த பக்கம் ஆடிட்டுருக்கு. இங்கே பாருங்க, இன்னும் பக்கம் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஓடிடலாம். இதுலேயும் ஓடலாம், ஆனால் பட்டு ஓட முடியாது. இங்கே பாருங்க, ம் பக்கம் வந்துட்டோம். சொன்ன மாதிரி கரெக்டாக அந்த மஞ்சள் போர்டுக்கு வந்துட்டோம். நம்ம டாஸ்க் வின் பண்ணிடுவோமா? பாருங்க, ஐயோ முடியல, இறங்கிட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கேயே இறங்கிட்டேங்க. இங்கே பாருங்க, இங்கேருந்து ஒரு பத்து அஞ்சு அடி தான் இருக்குது. அஞ்சு அடியிலேயே நம்ம இறங்கிட்டோம். அதனால் சரியாக பேலன்ஸ் பண்ண முடியல. பாருங்க, ம் மறுபடியும் அங்கேருந்து ஏறிக்கிறோம். பத்து டிஃப்ரெண்ட்டில் போக முடியுமா? அப்பயும் முடியல, ஸ்லிப்பாகி கீழே விழுந்துட்டோம். மறுபடியும் சென்ட்ரல் நடந்துட்டு போயிட்டுருக்கோம் பாருங்க. ஓ my God, இன்னொரு முறை வாய்ப்பு, இன்னொரு வாய்ப்பு பயன்படுத்தலாம். இந்த கரெக்டாக போகணுங்க. அந்த தாட்டி பேலன்ஸ் பண்ணி கரெக்டாக போகணும், விடக்கூடாது. ஓங்க ரயில் வருதுங்க. ஓ my God, இருக்குங்க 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 இருக்குங்க. ஏய் வின் பண்ணிட்டுங்க, நாங்கள் வின் பண்ணிட்டுங்க. ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க ரயில் வந்துட்டு இருக்கு. ஏறுங்க ஏறுங்க, குட்டையா ஏறுங்க, அவன் திட்டுவானுங்க. காடு ஏறுங்க. ஓ my God, இவன் திட்டுவானுங்க பரதேஷ்னா. இங்கே பாருங்க பாருங்க ரயில் வருதுங்க பாருங்க. எப் ஓ my God, நல்ல நேரம் நம்ம அப்படியே வந்துட்டோம், முன்னாடியே வந்துட்டோம் ரயில் வருதுன்ட்டு. சீக்கிரம் நடந்து வந்துட்டோங்க பாருங்க. இங்க பாருங்க வேற லெவலாக வருது பாருங்க லைனு, ஒரே சைட்டாக அங்கே வந்து பாருங்க. கரண்ட் ரயில் பாருங்க, சல்லுன்னு வந்துருங்க அந்த ரயிலு. பாருங்க இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறதுக்கே வேற லெவலாக இருக்குல்ல. நல்ல நல்லா தப்பிச்சிட்டோம், இல்லைன்னா சட்னி ஆயிடுவோம். இன்னைக்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்ட் போட்டிருப்பாங்க எனக்கு, பார்த்துக்கோங்க. இங்க பாருங்க, வாவ் பாருங்க லாஸ்ட் டன் வந்துச்சு பாருங்க. பாருங்க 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 பாருங்க. ஏய் ஓ வேற லெவலாக இருக்கு. நல்ல நேரம் தப்பிச்சிட்டோம். ம் நல்ல நேரம் தப்பிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், தப்பிச்சிட்டோம். நம்ம கீழே இறங்கி போயிடுவோமா? முடியுமாங்க? இறங்கும் போதுங்கெல்லாம் பார்த்து இறங்கணும். ஆனால் கல் புடின்னு வந்து கீழே விழுந்தோம்னா அவ்வளோதான், கால் உடஞ்சிரும் பார்த்துக்கோங்க. அம்மாடி இறங்கியாச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது முழுக்க முழுக்க இது உங்களுக்கான வீடியோ. Tata bye friends.